Exam முடிஞ்சு டுவெண்ட்டி டேஸ் ஆக போகுது. ஆனால் இன்னுமே என்னால் வந்துட்டு அந்த எக்ஸாம் வந்துட்டு எப்படி கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ரெஷர்லேருந்து இன்னுமே வெளியிலேயே வர முடியல. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் புக் எடுக்கிறப்பயுமே வந்துட்டு நம்ம இப்போ படித்து என்ன பண்ண போகிறோம், நம்ம படிக்கிறதுலேருந்து தான் கேட்க போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அடிக்கடி தோணுது. இவ்வளோ பேர் இவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்களே, ஸோ இவ்வளோ பேர் இதை பற்றி பேசியிருக்காங்களே, சரி அதனாலயாவது டிஎன்பிஎஸ்சி வந்து கொஞ்சமாவது யோசித்து கருணை காமிச்சு அடுத்த எக்ஸாமில் கொஞ்சம் நல்லா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் இருக்கேன். ஆனாலும் வந்துட்டு அப்படி கேட்பாங்களா, இல்லை மறுபடியும் வந்துட்டு அவங்க ஒரு பதிலுமே ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஸோ அதனால் வந்துட்டு மறுபடியும் எக்ஸாமும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குமா, அதை நினைக்கிறப்பெல்லாம் இன்னும் கஷ்டமாக இருக்குது. ஸோ நாலஞ்சு வருஷமாக இதுக்குன்னே படித்து, ஸோ எட்ஜில் வந்துட்டு மார்க்கு விட்டு, ஸோ இன்னமும் வந்துட்டு கிடைக்கல, இன்னமும் வந்துட்டு என்ன நீங்கள் நிறையா படிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. ஸோ எவ்வளோ படித்தாலும் நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இந்த டவுட்டே வந்து ரொம்ப பெரிய டவுட்டாகவே இருக்குது. வேலை கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, நம்ம வந்துட்டு நம்மளோட ஹார்ட் ஒர்க், நமக்கு வந்துட்டு அது மேலே ஆசை அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு நம்ம வந்துட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படிங்கிறதுனால சரி நம்ம தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் கொடுப்போம், அவங்க வந்துட்டு எப்படி வேணாலும் கேட்கட்டும், ஸோ நமக்கு தெரில அப்படின்னா மற்றவங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம எக்ஸாம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இன்னமும் எழுதிட்டுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷர் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு சரி எக்ஸாமுக்கு படிப்போம், நம்ம குரூப் டூக்கு படித்து கண்டிப்பாக வந்துட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்து சரின்ட்டு புக் எடுத்து கொஞ்சம் பாதி வரைக்கும் படித்தாச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்துட்டு ஒரு டவுட் வந்துடுது, நம்ம இவ்வளோ திருப்பியும் அதையே திரும்பி திரும்பி படிக்கிறோமே, சரி நம்ம எக்ஸ்ட்ராவாக படித்தா தான் நம்மளுக்கு மார்க் கிடைக்குமா, இல்லை படித்ததையே படித்தா மார்க் கிடைக்குமா அப்படிங்கிற டவுட் இன்னும் அதிகமாக இருக்குது. மற்ற அகாடமிஸோட இந்த புக்ஸு அது மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் அதிகமாக வாங்கி படித்தா தான் நம்மளால் மார்க் வாங்க முடியுமா, இல்லை இவங்கக்கிட்ட இருக்கிறதையே வச்சு நம்ம ஸ்கூல் புக்ஸ் வச்சுட்டு நம்மளால் மார்க் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக முடியாது தான் இப்போ இருக்கிற நிலமைக்கு. அகாடமி புக்ஸ்லேயுமே வந்துட்டு ஸ்கூல் புக்கை கம்பைல் பண்ணி தான் கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி அவங்களாவே ஓனாக ஹெட்டிங்கை வச்சு அவங்களாவே ஓனாக எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஸோ இருக்கிறது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்காங்க, நம்ம இங்கே தனித்தனியாக படிக்க போகிறோம், அவ்வளோதான் இந்த புக்குக்கும் அந்த புக்குக்கும் வித்தியாசம். ஸோ அதையே நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே, இப்படியே நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்மளால் எதுவுமே படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்புறம் தான் குருநாத் சாரோட வீடியோஸ் பார்த்துட்டு சரி ஓகே இவரோட வீடியோ கிளாஸ் எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். ஆக்சுவலாக நான் வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடியே குரூப் டூக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எக்ஸாம் வந்தது, இப்படி கொஷின் பேப்பர்லாம் இருந்தது. நமக்கு தோணும்ல நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்மளால் வந்துட்டு இந்த தடவை நல்லா மார்க் வாங்கி வேலை கிடைக்கிற அளவுக்கு நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம எக்ஸாம் எழுத போகிறப்போ எழுதி முடித்த அப்புறம் இவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கோமே அப்படின்னு ஒரு கவலை வரப்போ தான் அந்த கஷ்டமே தெரியும்.
அஃபிஷியல் கீ அன்அஃபிஷியலாக கீ வச்சு நம்ம செக் பண்ணப்போ கூட ஒரு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே, அதாவது one forty to one forty five one forty five கிட்ட தான் கண்டிப்பாக வந்தது. ஆனால் இப்போ அன்அஃ அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் அதை செக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாகுது, ஒன் தேர்ட்டி செவன் வருது. ஸோ டைப் இருக்குது அப்படிங்கிறதுனால பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தாலும் அவ்வளோ பேர் நிறைய பேர் இருக்காங்க. ஒன் ஃபார்ட்டிக்கு மேலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைய இருப்பாங்க போல். அதுவும் இல்லாமல் இப்போ ஒன் ஃபிஃப்டி அபவும் நிறைய இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க கூடலாம் போட்டி போடணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு கிடையாது. அதுவும் பிசி கேட்டகரி அப்படிங்கிறதுனால இன்னும் நமக்கெல்லாம் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி தான். அன்அஃபிஷியல் கீ இருந்தப்பயாவது சரி ஏதோ ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை லைட்டாக இருந்தது. ஆனால் இப்போ அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் அதில் மாற்றி செ செக் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது தான் அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்மே வந்துருச்சு. சரி ஓகே, இந்த எக்ஸாம் தான் இப்படி இருந்தது. ஸோ இந்த ஹார்ட்னஸை வச்சு நம்ம எப்படி நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி நெக்ஸ்ட் எக்ஸாம்க்கு இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலிட்டி வந்துட்டு மோஸ்ட்லி இந்த ஆர்டிகல்ஸு இது எல்லாமே வந்துட்டு நார்மலாகவே நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அது அப்படியே தான் கேட்குறாங்க. பாலிட்டிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸாக அப்படி மாற்றுற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. அதனால பாலிட்டி வந்துட்டு எல்லாருமே நல்லா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் இந்த தடவை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாலிட்டிலையும் அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்லேயும், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா அதுவும் வந்துட்டு இந்த எப்படி சொல்கிறது, இந்த இஸ்ரோ இஸ்ரோ வந்துட்டு எப்போ அந்த டேட்டு, இப்போ ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் வந்தது அப்படின்னா அதோட மந்த்து தான் இப்போ அதிகமாக கேட்குறாங்க. முன்னாடிலாம் இயர் என்னன்னு கேட்டுட்டு இருந்தால் இப்போ மந்த்து வந்து எந்த மந்த்தில் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போலாம் கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதனால் ஸ்கீம்ஸு அதோட மந்த்து இது எல்லாமுமே படிக்கணும். என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப பழசாக கேட்காம கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கேட்காம நம்மளுக்கு வந்து இப்போ கரண்ட்டு அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம நாலேஜ் தான் அந்த இடத்துல பேச போகுது. மற்றபடி நம்ம இவ்வளோ படித்தோம் அவ்வளோ படித்தோம் அப்படிங்கிறப்போ அந்த நேரத்தில் அந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம வந்துட்டு அந்த நேரத்தில் அந்த கொஷினை வந்து எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அந்த ஆன்சர் நம்மக்கிட்ட கிடைக்க போகுது. படிச்சே இருந்தாலுமே அந்த கொஷின் வந்துட்டு எக்ஸாம் ஹாலில் நம்மளுக்கு மறந்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஃப்ளுக்குலேயும் நிறைய பேர் அடிக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. சரி ஓகே, நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கை நம்மளும் கொடுப்போம். கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு எய்மில் விட்டுட்டேன். ஸோ ரெண்டு மாதம்தான், இத்தனை மாதம் நம்ம எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ரெண்டு மாதம் வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னாலும் எதுவும் ஆக போகிறதில்ல. இப்போ குரூப் ஃபோரை நினச்சி டெப்ரெஷன்லேயே உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம மறுபடியும் ஏதாவது எடுத்து ஒரு முயற்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபெயில் ஆனோம் அப்படிங்கிறது வந்துட்டு வேறு. முயற்சி கொடுக்காமலே நம்ம வந்துட்டு நான் சோகத்திலே இருந்தேன் அதனால் படிக்கலை அப்படிங்கிறத வந்துட்டு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யாரும் வந்துட்டு ரொம்ப டெப்ரெஷனுக்கு போகாதீங்க. போகாமல் கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இந்நேரத்துக்கு நிறைய பேர் வந்துட்டு அதுலேருந்து வெளியில் வந்திருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அதையே யோசிச்சுட்டே இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னும் எவ்வளோ கட் ஆஃப் வரும், என்ன இது வரும், அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாரும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஸோ நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே கிளைம் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். இரு இருபத்தஞ்சி கொஷின்ஸ் தப்பு அப்படின்னாலும் நம்மளுக்கு கிளைமில் இருபத்தஞ்சுமே வருமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு. நீங்கள் அதிகமாக எடுத்தீங்களோ கம்மியாக எடுத்தீங்களோ நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி ப படிக்கிறீங்க அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. All the best for your exam.